சேர சோழ பாண்டியர் இனமான சான்றோர் இன சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கழனிவீரன். நம்முடைய பாசத்திற்குரிய ஹரிநாடார் அவர்கள் பெங்களூர் அக்ரஹார சிறையிலிருந்து கூடிய விரைவில் வெளியே வராங்க. எதற்காண்டி இந்த தகவல்னா, நாடார் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி உலக நாடார்களுடைய வரலாறுகளை மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய செயல்பாடுகளை உலகம் அறிய செய்தவர் ஹரிநாடார், ஹரி கோபாலகிருஷ்ணன் என்ற ஹரிநாடார். அவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. இன்னைக்கு அண்ணனுடைய பங்களிப்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு வரலாறுகளோ இல்லை சமுதாய சொந்தங்களோ ஒன்றிணைந்திருக்காது. பல்வேறுபட்ட செயல்பாடுகளை சமுதாயத்தின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிட்டை உருவாக்கி தன்னுடைய செயல்பாட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி ஹரிநாடார் அவர்கள் வெளியே வரணும். வெளியே வந்துட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு எப்படி சொல்லணுன்னே தெரியல, ஒரு பூரிப்பு உணர்வோட இந்த பதிவை கொடுக்குறேன். ஒரு சில நபர்கள் அவரை பற்றி பேசக்கூடாது, பதிவு கொடுக்கக்கூடாதுன்னு கூட சொல்லியிருந்தாங்க. அவங்க கூட இருக்கவங்க கூட. எனக்கு அப்பவும் மனசு வேதனையாக இருந்துச்சு. ஆனால் ஹரியனை வந்து பல இடர்பாடுகள், பல பொருளாதார நெருக்கடிகள், பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் தகர்த்து மீண்டும் சமுதாய பணிக்கு வந்து கொண்டிருக்கின்றார். எப்படி சொல்லிட்டே தெரியலை. ஏன்னா இந்த அளவுக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சந்தோஷமான நாள் வருது. அதே மாதிரி எல்லா அண்ணங்களையும் நான் ஒற்றுமையாக தான் பார்ப்பேன். எந்த அண்ணங்களையும் நான் பிரிவினையோடு பார்க்க மாட்டேன். என் கேரக்டராக தான். ராஜண்ணனாகட்டும், சுபாஷ் ஆகட்டும், ட்ரிபிள் ஆகட்டும், இல்லை கோழியர் ஆகட்டும், இல்லை எவரெஸ்ட் ராஜன் ஆகட்டும், முத்துரமேசன் ஆகட்டும், இல்லை யாராக இருக்கட்டும், சதா அண்ணன் முதற்கொண்டு, விஸ்வநாதன் அண்ணன் முதற்கொண்டு, உதய அண்ணன் முதற்கொண்டு யாரையுமே நான் விட்டு கொடுத்ததில்லை. ஒட்டுமொத்த சமுதாய தலைவர்களையும் ஒற்றுமையாக தான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு அண்ணன், ரொம்ப ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு அண்ணன் வெளியே வந்துக்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த நாடார் சமுதாய இளைஞர்களும் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு அவர் உள்ளே இருக்கும்போது ஆனந்த் அண்ணன் நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்திருக்காங்க அவங்களுக்கு. அதுமாதிரி விக்னேஷ் கார்த்திக், எதையோ நிறைய பேர் சப்போர்ட்டிங். ஹரியனை வந்து நன்றியை மறக்க மாட்டாங்க. நன்றி மறப்பது நன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் செய்த நன்மையை மறத்தல் கூடாது, அவர் செய்த தீமையை மறந்து விட வேண்டும் என்ற ஒரு கோட்பாடின்படி தன்னுடைய அரசியல் சாசனத்தை மீண்டும் சமுதாயத்தின் மத்தியில் ஸ்பிரிட்டாக கொடுப்பாங்க என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறேன். கலைஞருடைய ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு பதிவு, சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில சகோதரர்கள் சகோதரிகள் பதிவு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் சரிதான், என்னால் பொறுத்தது போதும் பொங்கி ஏழு அப்படின்ற மாதிரி அண்ணனுக்காட்டி பதிவு கொடுக்கணுன்ட்டு ஒரு ஆரவாரத்தோடு இந்த பதிவை கொடுக்குறேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் நாடார் சமுதாயத்தில் களம் இறங்குறாரு. மீண்டும் தன்னுடைய புரட்சியை சரித்திரத்தை மாற்றுவதற்காக சான்றோர் இனத்தின் சரித்திரம் வந்து கொண்டிருக்கின்றது. ஹரி கோபாலகிருஷ்ணன் என்ற ஹரிநாடார் மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தியோடு, ஏன்னா நிறைய பேர் அவர் பேரை சொல்லி உச்சரிக்கணும், அப்படி பேசணும் இப்படி பேசணும்னு நினைக்கிறாங்க. அவருடைய பேரை சொல்லி, அவருடைய உண்மையான உணர்வை சொல்லி, அவருடைய அடையாள பேரை சொல்லியும் அவதார பேரை சொல்லியும் நான் பேசுகிறேன், சரிங்களா? கண்டிப்பாக எந்த அண்ணனையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதேமாதிரி ஹரியண்ணே ரொம்ப பிடிச்ச ஒரு உள்ளம், அதனால் அவரையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே ஹரியண்ணே நீங்கள் வெளியே வர்றது, சரிங்களா? அதே மாதிரி நிறைய அண்ணன்கள் வெளியே வந்த பிறகு என்னையெல்லாம் சந்திப்பதற்கு விரும்பலை. ஹரியண்ணனும் அப்படி விரும்ப மாட்டாங்க, ஏன்னா தெரியும். இருந்தாலும் என்னுடைய பங்களிப்பு சமுதாய சொந்தங்கள் ஒரு புது புது சமுதாய தலைவர்களை உருவாக்க முடியாது. இருக்கிற சமுதாய தலைவர்களை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது என்னுடைய தாரக மந்திரம். அதனால தான் என்னுடைய செயல்பாடு என்றும் இருக்கக்கூடிய சமுதாய பெரியவர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கேன், சரிங்களா? சரித்திரத்தில் எந்த அளவுக்கு வளர்ந்தாலும் சரிதான், எனக்கு ஒரு செயல்பாடை ஒரு உணர்வை உருவாக்குனது ஹரியணன் தான். ஏன்னா ஹரியனுடைய செயல்பாடை பார்த்து தான் நான் அரசியலுக்கு முத முதல்ல வந்தேன். என்னுடைய அத்தானுடைய பங்களிப்பை ஏற்று எங்கள் அத்தானுடைய மரணத்துக்கு அப்புறம் சமுதாய பணிக்கு வந்தாலும் ஹரியனுடைய ஸ்பீச் பதிவு, அதே மாதிரி அவருடைய செயல் திறன் எல்லாத்தையும் பார்த்து தான் அந்த இடத்துக்கு வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. சாதிச்சிருவீங்க. சாதிக்கக்கூடிய உள்ளங்கள் பூரா உங்க கூட இருக்குது. நிறைய பேர் உண்மையான நபர்களை தேர்ந்தெடுங்க, உண்மையான உள்ளங்க கூட பயணிங்க. கண்டிப்பாக உங்களுடைய தனித்துவத்திற்கு உங்களுக்கு சிறந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மனமாற வாழ்த்துகின்றேன், வாழ்த்தி வரவேற்கின்றேன். நன்றி.